இந்த குரு உங்கள் ராசிக்கு 5ஆம் இடத்தில் அமர்ந்து அங்கே அவரது சுயசாரமாக புனர்பூச நட்சத்திர பாதசாரத்தில் பயணிக்கும் பொழுது இந்த கிரிப்டோ கரன்சி இன்னொரு ஒரு நோட்டில் வருது பாருங்க, அதையெல்லாம் இந்த காலகட்டம் அதில் ஈடுபடுற இந்த ராசியினருக்கெல்லாம் நல்ல பணம் கிடைக்கக்கூடிய இந்த கிரிப்டோ கரன்சின்னு ஒரு உலகத்தில் ஒரு நோட்டு ஓடிக்கிட்டு இருக்கு. அது ஒரு யூனிக் சொல்லக்கூடிய ஒரு 4 பேர் சேர்ந்து ஒரு கிளப்ப ஆரம்பிக்கிறது, ஒரு 40 பேர் சேர்ந்து ஒரு கிளப்ப ஆரம்பிக்கிறது, இதெல்லாம் சேர்ந்து ஒரு கிளப்ப ஆரம்பித்து அதன் மூலமாக இவங்க அமையும். நீண்ட நாள் உங்கள் குழந்தைக்கு செட்டில்மெண்ட் பண்ண வேண்டும், பிள்ளைகள் பேரில் வீடு வாசல் மண்மனை எழுதணும், பங்கு பாக பிரிவினை பண்ணணும், இந்த பிள்ளைக்கு இந்த சொத்து, இந்த பிள்ளைக்கு இந்த சொத்து அப்படின்னு சொல்லி நீங்கள் முடிவெடுத்து.
நிறைய கும்பராசி அன்பர்கள், ஐயோ நாங்கள் ஏற்கனவே பாத சனியில் இருக்கோமேங்க, குருவாது நல்லா இருக்காரா பாவம் அப்படின்றது என்னன்னாங்க, பூர்வ புண்ணியஸ்தானம் புத்திரஸ்தானம்.
இந்த 5ஆம்
பூர்வ புண்ணியஸ்தானம் புத்திரஸ்தானத்துல குரு பகவான் வந்து உட்கார்ந்துட்டு இருக்கிறதுனால கும்பராசி அன்பர்கள் கடந்த 5 வருஷமா பிள்ளைங்க ரீதியா இருந்து வந்த காம்ப்ளிகேஷன்ஸ், பிரச்சனைகள் நம்மளுக்கு வந்து பாருங்க, சனி பாத சனியா இருந்து கொஞ்சம் லைட்டா தான் அவரே வந்து ஒரு 25% தான் அவரே வந்து பாருங்க ஆக்டிவா இருப்பார்.
அப்ப
75% அவர் சைலண்ட் ஆயிட்டு இருப்பார். பட் இருந்தாலும் குரு வந்து ரொம்ப ஆக்டிவா இருக்காரு, ரொம்ப 100% ஆக்டிவா இருக்காரு.
நம்ம
ஓடிட்டே இருக்க வரைக்கும் நம்ம பிரச்சனை துரத்திட்டே இருக்கும். பிரச்சனைகளை பார்த்து பயப்படக்கூடாது, பிரச்சனைகளை ஓவர் கம் பண்ணணும், ஃபேஸ் பண்ணணும் அப்படின்ற தெளிவையே குரு பகவான் கொடுத்துடுவார். அவ்வளோதான், ரொம்ப சிம்பிள். அதுக்கும் மேலே
உலகெங்கும் இருக்கும் ஆன்மீக பரிகார சேனல் நேயர்களை வணங்கி வரவேற்பது ஜோதிடச் சுடர் அம்பலச் செல்வர் உங்கள் பழனி முருகன். இப்போ இந்த ஆண்டு நடைபெற வரக்கூடிய குரு பெயர்ச்சி பலன்கள் கும்ப ராசியினருக்கு எப்படி இருக்குது, எந்த வகையில் பலனை தரப்போகிறது என்பதை பற்றிய ஒரு பதிவு. இந்த கும்பராசியினருக்கு வந்து 2, 11க்குரிய குரு பகவான் பூர்வ புண்ணியஸ்தானமான 5ஆம் இடத்தில் அமரப்போகிறார். 5ஆம் இடத்தில் அமர்ந்து தன் ராசியை பார்க்கிறார், கும்பராசியை பார்க்கிறார். அப்படி பார்க்கும் பொழுது இந்த கும்பராசியினருக்கு உள்ள முழு பலன் என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, கும்பம் வந்து கோபுரத்தின் உச்சி கலசத்தின் உச்சியிலிருந்து எல்லாரும் வியந்து பார்ப்பது போல், அண்ணாந்து பார்ப்பது போல் உங்கள் வாழ்வும் மற்றவர்கள் வியந்து பார்க்கக்கூடிய அளவிற்கு, அண்ணாந்து பார்க்கக்கூடிய அளவிற்கு உயர்வான இடத்தில் நீங்கள் அமர்வீர்கள். இந்த கும்பராசினருக்கு இந்த ஒரு ஜாக்பாட் பொற்காலம் என்று சொல்லலாம், அதிர்ஷ்ட காத்து வரக்கூடிய காலம் இல்லை. ஏன்னா உங்களுக்குரிய பூர்வ புண்ணியம் என்று சொல்லக்கூடிய பூர்வ புண்ணியஸ்தானத்துடைய முழு பலன் இப்பொழுது கிடைக்க போகுது. இந்த முழு பலன் எப்படி கிடைக்கிறா, 12 ஆண்டுகளுக்கு ஒருக்க வரும்போது இந்த குரு உங்கள் ராசிக்கு 5ஆம் இடத்தில் அமர்ந்து அங்கே அவரது சுயசாரமாக புனர்பூச நட்சத்திர பாதசாரத்தில் பயணிக்கும் பொழுது 2, 11க்குரிய லாபஸ்தானம் வேலை செய்யும் பொழுது, அப்பா இப்போதாண்டா குலதெய்வம் கண் திறந்துச்சு, இப்போதான் முருகப்பெருமான் அருள் கிடச்சிருக்கு, கும்பிட போன தெய்வம் குறுக்க வந்துச்சுன்னு சொல்லுவாங்க இல்லையா, இது எல்லாமே கும்பராசிக்கு இப்போ தான் நடக்கும். கும்பிட போன தெய்வம் குறுக்க வந்து சொல்ல அப்போ வந்து அதாவது காசு மேலே காசு வந்து கொட்டுகிற நேரம் இது. வீட்டுக்கதவை ராஜலட்சுமி தட்டுகிற நேரம் ஒரு பாட்டு ஒன்று இருக்குது பார்த்தீங்களா? அந்த ராஜலட்சுமி தட்டுற நேரம், பணம் கொட்டுற நேரம் இந்த கும்பராசிக்கு இந்த வருஷம். 5ஆம் இடத்துல வந்து சாதாரண விஷயம் இல்லை. பூர்வ புண்ணியஸ்தானத்தில் உட்காந்து எப்படி வரும், எந்த வகையில் வரும், வரும், அவ்வளோதான். எப்படி வரும், அதுதான் குருவுடைய திருவிளையாடல்னு சொல்லுவாங்க பார்த்தீங்களா? அப்போது இந்த காலகட்டம் வந்து உங்களுக்கு வந்து எண்ணிலடங்கா நற்பலன் கிடைக்க போகிற காலமாக இருக்கும் பட்சத்தில் நீங்கள் வீட்டுக்காக வாங்கிய கடன் அடைபடும், புத்திரர்களுக்கு கல்விக்காக வாங்கின கடன் அடைபடும், தொழிலுக்காக வாங்கின கடன் அடைபடும். இந்த வட்டி இதெல்லாம் கொடுத்துட்டு இருந்தவங்களா வட்டியெல்லாம் நிறுத்தப்பட்டு முதல் அடைக்கப்பட்டு முழு கடன்லேருந்து வெளிவரக்கூடிய காலம் இந்த காலமாக அமையும். வீட்டில் ஏதாவது வாஸ்து சம்பந்தப்பட்ட கோளாறு ஏதாவது இருந்தால் அதையெல்லாம் மாற்றி அமைக்க வேண்டிய காலமாக இந்த காலம் உங்களுக்கு அமையும். அப்போ முன்னோர்களுடைய வந்து பார்த்தீங்கன்னா சில விஷயங்கள் சொல்கிறேன். இந்த இந்த தீய பழக்கங்கள்லாம் அடிமையாக இருப்பாங்க. மது, போதை, இந்த மாதிரி ஏதாவது தீய பழக்கங்கள் அடிமையாக இருந்ததுன்னா இந்த ஆண்டு நல்ல வைத்தியம் முறையாக கிடைக்கப்பட்டு அதிலிருந்து மீண்டு வந்து இனிமேல் இந்த தீய பழக்கத்துக்கு நான் போகவே மாட்டேன், என்னை விட்டுடுங்க அப்படின்ற அளவுக்கு நீங்களே மனம் திருந்தி மறுவாழ்வு வாழ்வதற்கு காலமாக இந்த காலம் அமையும். குறிப்பாக குழந்தை இல்லையே என்று தவித்து கொண்டிருந்தவர்களுக்கெல்லாம் இந்த ஆண்டு குழந்தை பேருக்கு அச்சாரம் இடப்படும். குழந்தை கண்டிப்பாக இந்த ஆண்டு அவர்களுக்கு கிடைக்கும், மகப்பேறு கிடைக்கும், மழலை செல்வம் அவர் இல்லத்தில் விளையாடும். இது எல்லாம் நடக்கக்கூடிய காலம்.
பூர்வ புண்ணியஸ்தானம் புத்திரஸ்தானத்துல குரு பகவான் வந்து உட்கார்ந்துட்டு இருக்கிறதுனால கும்பராசி அன்பர்கள் கடந்த 5 வருஷமா பிள்ளைங்க ரீதியா இருந்து வந்த காம்ப்ளிகேஷன்ஸ், பிரச்சனைகள், ஒரு அசிங்கம், அவமானம், அவப்பேறு, பிள்ளைங்க ரீதியா இருந்து வந்த மன கஷ்டம், மனசஞ்சலம், மன வருத்தம், இதெல்லாம் காணாம போவோங்க. கவலையப்படாதீங்க. 100% போல அப்படின்னாலும் ஒரு 50% சாலிடாக குறையும். ஒரு சிலருக்கு தசையும் நல்லா இருக்கு, சுயஜாதகத்தை குரு நல்லா இருக்காரு அப்படின்னா 75% குறைஞ்சிடும், கவலைப்படாதீங்க. அதுக்கும் மேலே வந்து பாருங்க, இது பூர்வ புண்ணியஸ்தானம் புத்திரஸ்தானம் அப்படின்றதுனால குரு பகவான் இங்க வந்து உட்கார்ந்துட்டு இருக்கும்போது பூர்வ ஜென்மாக்கள்ல நம்ம என்னெல்லாம் நல்லது செஞ்சோம் அந்த அத்துணை நல்லதுக்கான பலன்களையும் அனுபவிக்கக்கூடிய காலகட்டம் இந்த ஒரு வருஷ காலகட்டம். அப்ப நம்மளுக்கு வந்து பாருங்க, சனி பாத சனியா இருந்து கொஞ்சம் லைட்டா தான் அவரே வந்து ஒரு 25% தான் அவரே வந்து பாருங்க ஆக்டிவா இருப்பார். 75% அவர் சைலண்ட் ஆயிட்டு இருப்பாரு. பட் இருந்தாலும் குரு வந்து ரொம்ப ஆக்டிவா இருக்காரு, ரொம்ப 100% ஆக்டிவா இருக்காரு அப்படின் போது சனினால வரக்கூடிய காம்ப்ளிகேஷன்ஸ் ஒண்ணுமே ஜீரோ ஆயிடும், எதுவுமே இருக்காது, நல்லிஃபை பண்ணிடுவார் குரு பகவான் அப்படின்னு சொல்லலாம் இந்த ஒரு வருஷம். அப்ப நம்மளுக்கு வந்து பாருங்க, இப்ப நீங்க கும்பம், உங்களுக்கு பூர்வீக சொத்து இருக்கு, அப்பா வழி அம்மா வழி பூர்வீக சொத்து இருக்கு அப்படின்னா அது ரொம்ப நாளா வராம இருக்குங்க. நான் அதை மறக்கவே மறந்துட்டேன். நிறைய பேருக்கு அது வரும்.
புரியுதுங்களா? ஆல்ரெடி பூர்வீக சொத்து இருக்குங்க, அதுக்காக தான் கோர்ட்ல கேஸ் நடந்துட்டு இருக்கு. அந்த கேஸ் பல வருஷமா ஓடிட்டு இருக்கு. நிறைய பேருக்கு தசையும் நல்லா இருக்கு, புத்தியும் நல்லா இருக்கு, அப்படி சுய ஜாதகத்துல குருவும் நல்லா இருக்கு அப்படின்னா அது உங்களுக்கு சாதகமா தீர்ப்பு வர்றதுக்கு வாய்ப்பு உண்டு, கவலைப்பட வேண்டாம். சரிங்களா? இது வந்து சுய ஜாதகத்துல தசை எப்படி இருக்கு, புத்தி எப்படி இருக்கு, குரு பகவான் எந்த பாவத்துல இருக்காரு அப்படின்றத பார்த்து தான் நம்ம வந்து முடிவு பண்ண முடியும். சரி, அதுக்கும் மேலே இப்போ அதிர்ஷ்ட குருவா இருந்து இவர் வந்து பார்க்குற பாவம் என்னென்ன அப்படின்னா ஒன்னாம் பாவத்தை பார்க்குறாரு. ஒன்னாம் பாவம் அப்படின்றது சுயஸ்தானம். கும்பராசி அன்பர்கள் உங்க சுயஸ்தானத்தை குரு பகவான் பார்க்கறதுனால இந்த 5 வருஷம் மனசானால வெறுத்து வெறுத்து நொந்து நொந்து மனசு வந்து பாருங்க ரொம்ப ஃப்ரஸ்ட்ரேட்டடாக, ரொம்ப டென்ஸ்டாக, ரொம்ப இரிட்டேஷனாக, எதுடா என்னடா வாழ்க்கை இது அப்படின்ற மாதிரி ஒரு மந்த நிலை இருந்துச்சு பார்த்தீங்களா? இந்த மந்த நிலையெல்லாம் குரு ஓவர் கம் பண்ணுவார். நம்ம வந்து ஓடிதான் ஆகணும். இது என்ன, நம்ம வந்து கஷ்டத்தை பார்த்து நம்ம பயந்து ஓடக்கூடாது. நாய் நம்மளை துரத்துச்சுன்னா நம்ம ஓடிட்டே இருக்க வரைக்கும் நாய் நம்மளை துரத்திட்டே இருக்கும், துரத்திட்டே தான் இருக்கும். நம்ம எதிர்த்து நிற்கணும். நம்ம நாயை பின்னாடி துரத்த முடியாது இல்லைங்களா? நம்ம எதிர்த்து நிற்கணும். அப்போ அது பொதுவாகவே இது ஒரு விஷயம் இருக்குங்க. நம்ம ஓடணும் அப்படின்னா நாய் நம்மளை துரத்திட்டே வரும். நம்ம நின்னோம் அப்படின்னா அது கம்முன்னு நிற்கும். பார்த்துருக்கீங்க இல்லைங்களா? அந்த மாதிரி தான் பிரச்சனைகளும். நம்ம ஓடிட்டே இருக்க வரைக்கும் நம்ம பிரச்சனை துரத்திட்டே இருக்கும். பிரச்சனைகளை பார்த்து பயப்படக்கூடாது. பிரச்சனைகளை ஓவர் கம் பண்ணணும், ஃபேஸ் பண்ணணும் அப்படின்ற தெளிவையே குரு பகவான் கொடுத்துடுவார். அவ்வளோதான், ரொம்ப சிம்பிள். அதுக்கும் மேலே ரொம்ப பர்ஃபெக்ஷனாக ஆவீங்க. ஆல்ரெடி கும்ப பர்ஃபெக்ஷனிஸ்ட் தான், ரொம்ப ஹார்ட் ஒர்க்கர் தான். இன்னும் கொஞ்சம் பர்ஃபெக்ஷன் ஆவீங்க. இறை வழிபாடு மேலே ஒரு நாட்டத்தை ஏற்படுத்துவார். எல்லாத்துலேயுமே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு நார்ம்ஸையும் டேர்ம்ஸையும் ஃபாலோ பண்ணுவார் அப்படின்னு சொல்லலாம். எல்லாத்தையுமே வந்து இதை இப்படி தான் செய்யணும், இதை இப்படி தான் ஓவர்டேக் பண்ணணும் அப்படின்னு கரெக்டாக பிளான் பண்ணுற ஐடியாவை ஆல்ரெடி கும்பம் இதெல்லாம் பிளான் பண்ணி ப்ராபகேட் பண்ணுறவங்களா இருந்தாலும் அதில் இன்னும் கொஞ்சம் வந்து பார்த்தீங்கன்னா அட்வான்ஸ் பண்ணுவார் குரு பகவான் அப்படின்னு சொல்லலாம். ஆக அதிர்ஷ்ட குரு வந்து சுயஸ்தானத்தை பார்க்கறதுனால இந்த மாதிரி நிறைய நிறைய ப்ளஸஸ் இருக்குது. அதுக்கப்புறம் அதிர்ஷ்ட குரு வந்து பாக்கியஸ்தானத்தை பார்க்குறாரு. பாக்கியஸ்தானத்தை பார்க்கறதுனால நம்மளுக்கு எல்லா விதத்துலையும் ஒரு லக்கு, குட் லக்கு, ஃபார்ச்சூன், அதிர்ஷ்டம் அப்படின்றது குரு பகவான் ஏற்படுத்துவார். இவ்வளோ நாள் வரைக்கும் உங்கள் கும்பம் 5 வருஷமா நான் எது தொட்டாலும் தொடங்கலைங்க, நல்ல பச்சை பசேல்னு இருக்க ஒரு செடியை போய் நான் தொட்டா கூட அது மொத்தம் வாடி போயிடுதுங்க அப்படின்ற கதை தான். எந்த வேலை செஞ்சாலும் எனக்கு வந்து ஒன்றுத்துக்கும் பிரோஜனம் இல்லை அப்படின்ற மாதிரி போய் முடியுது. எத்தனை அட்டம் பண்ண ஒரு விஷயத்தை செய்யணும்னு அத்தனை அட்டம்ப்டும் ஃபெயிலியர் ஆயிடுச்சுங்க அப்படின்னு அது கவலைப்படாதீங்க. இந்த ஒரு வருஷம் வந்து பார்த்தீங்கன்னா எப்படி இருக்கும் அப்படின்னா ஒரு காஞ்ச செடியை நம்ம தொட்டா கூட அப்படி துளிர் விடும் அப்படின்ற மாதிரி இருக்கலாம். ஆனால் சனி முழுசும் விட்டுட்டு போகல, அதை ஞாபகம் வச்சுக்கோங்க. ஒரு வருஷம் குரு சூப்பர் டூப்பராக இருக்காரு இல்லைங்களா? அந்த ஒரு வருஷம் குரு நம்மளை காப்பாற்றிடுவார். ஸோ குட் லக், ஃபார்ச்சூன், எல்லா விதத்துலையும் ஒரு பெனிஃபிட்ஸ், எல்லா விதத்துலையும் வந்து பாருங்க. இவ்வளோ நாள் இந்த 5 வருஷம் அப்படின்னு நான் ஓடினங்க, உழுந்த எழுந்துக்கிறேன், ஓடுறேன், சும்மா ஓடுறேங்க, அட நடக்கிறேங்க, உழுந்து எழுந்து நடக்கிறேங்க அப்படின்ற மாதிரி இருந்துச்சு. இப்போ நீங்கள் வந்து பாருங்க, ரன்னிங் ரேஸ்ல ஓடினா கூட விழ மாட்டீங்க. காரணம் என்ன அப்படின்னா குரு எக்ஸ்ட்ராடினரியா இருக்கார். ஒரு வருஷம் ஒரு நிறைய நல்லது செய்வார். ஸோ பெருசாக கவலைப்பட வேண்டாம். ஆனால் அதை முழுசும் மறந்துட்டு பெரிய லெவலில் கடன் வாங்குறது, பெரிய லெவலில் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுறது, பெரிய லெவலில் பிள்ளைங்களுக்கு நிறைய கடன் வாங்கி கல்யாணம் பண்ணுறது, இந்த மாதிரி விஷயங்கள்லாம் தப்பு செஞ்சிடாதீங்க. கொஞ்சம் காஷியஸாக இருங்க. சனிக்குன்னு உரிய மரியாதையை நம்ம கொடுக்கணும். ஒரு வருஷம் குரு என்ன பண்ணுவாருன்னா, சனி நம்மளை விட்டு முழுசுமே போயிட்ட மாதிரி ஒரு ஃபீலிங்கை கிரியேட் பண்ணுவார். Because everything would be perfect around us. அதை நம்ம முழுசும் நம்பிடக்கூடாது, புரியுதுங்களா? குரு போயிடுவார் ஒரு வருஷத்துல, சனி 2.5 வருஷம் அங்கே இருக்க போறார், அதை ஞாபகம் வச்சுக்கோங்க. சரி.
அதுக்கு அடுத்தபடியாக என்னன்னு கேட்டிங்கன்னா, இந்த கரன்சி இருக்குது பார்த்தீங்களா, அதாவது பணம் இருக்குது பார்த்தீங்களா, கவர்மெண்ட் ஒரு பணத்தை வச்சுருக்கோம். இந்த ப்ரைவேட்டு இந்த கிரிப்டோ கரன்சி இன்னொரு ஒரு நோட்டில் வருது பாருங்கள், அதையெல்லாம் இந்த காலகட்டம் அதில் ஈடுபடுற இந்த ராசினருக்கெல்லாம் நல்ல பணம் கிடைக்கக்கூடிய இந்த கிரிப்டோ கரன்சின்னு ஒரு உலகத்தில் ஒரு நோட்டு ஓடிக்கிட்டு இருக்குது. அதை எல்லாரும் அதை ஒரு தொழிலாக பண்ணிகிட்டு இருக்கிறாங்க. இதில் விவரமாக நீ செஞ்சீங்கன்னா பெரிய அளவில் பணம் பண்ணக்கூடிய வாய்ப்பு இந்த ராசிக்கு இந்த காலம் உண்டு. ஸ்பெகுலேஷன், ரேஸு, லாட்ரி என்று சொல்லக்கூடிய ஷேர் மார்க்கெட்டில் ஈடுபடுவராக இருந்தாலும் சரி, கேம்பிளிங் விளையாட்டில் ஈடுபடுவராக இருந்தாலும் சரி, அதுபோக இந்த லாகிரி வஸ்துக்கள் அதன் மூலமாக தொடர்பு கொண்டு தொழில் செய்வதாலும் சரி, இவர்களுக்கெல்லாம் இந்த காலம் பொற்காலம், பொற்காலம், பொற்காலம். இதெல்லாம் சரியாக நீங்கள் பயன்படுத்தினா வெற்றி கிடைக்கும். அதே நேரத்தில் வந்து பார்த்தீங்கன்னா இந்த சீட்டு கிளப்பு இருக்குது பார்த்தீங்களா? கிளப்புன்னு அப்படின்னாக்கா சங்கங்கள், அதாவது ஒரு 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 யூனிக் சொல்லக்கூடிய ஒரு 4 பேர் சேர்ந்து ஒரு கிளப்பு ஆரம்பிக்கிறது, ஒரு 40 பேர் சேர்ந்து ஒரு கிளப்பு ஆரம்பிக்கிறது, இதெல்லாம் சேர்ந்து ஒரு கிளப்பு ஆரம்பித்து அதன் மூலமாக இவங்க வந்து ஒரு ஒரு தொழில் செய்கிறது, இது எல்லாமே நல்லா முன்னுக்கு வர வேண்டிய காலம் இந்த காலம் அமையும். இந்த ரெசிடென்சி துறை, ரெஸ்டாரண்ட் துறை, லாட்ஜி, ஹோட்டல் நடத்துகிறவங்களுக்கு எல்லாமே வந்து இந்த காலம் மிகப்பெரிய பொற்காலம். அது மாதிரி பாரோட லைசன்ஸ் வச்சு ஹோட்டல் நடத்துறவங்களுக்கெல்லாம் ஒரு பெரிய பொற்காலம். பொழுதுபோக்கு அம்சத்தில் அதே நேரத்தில் இந்த அழகு சாதன பொருள்கள், அழகு கலை பொருள்கள், அலங்கார பொருள்கள், கலைப்பொருள்கள் இவங்க வச்சிருக்கவங்களுக்கு எல்லாமே வந்து இந்த காலம் ஒரு பொற்காலமாக அமையும். குறிப்பாக ஆன்மீக சம்பந்தப்பட்ட தொடர்புடையவங்களுக்கு, ஆன்மீக அருளாளர்களுக்கெல்லாம் வந்து மிகப்பெரிய பொற்காலம். ஆன்மீக சம்பந்தப்பட்ட ஆலய வழிபாடு, ஆன்மீக சம்பந்தப்பட்ட கோயில் சம்பந்தப்பட்ட வேலை செய்கிறவங்க, ஆன்மீக சம்பந்தப்பட்ட வேலை செய்கிறவங்க எல்லாமே இந்த காலம் ஒரு நல்ல ஒரு காலமாக அமையும். இவை வந்து அதாவது இந்த ராசியினருக்கு வந்து எண்ணிலடங்கா நன்மைகள் வந்து கிடைக்க வேண்டிய காலம் இந்த காலம், பொற்காலம், பொற்காலம். ஏன்னா கும்பத்தில் வந்து குருமுனிவன் அகஸ்தியனுடைய அருள் பரிபூர்ணமாக கிடைக்கும். கும்பராசியினருக்கு மட்டுமே குருமுனிவன் அகத்தியருடைய, ஏன்னா இந்த குருமுனிவன் அகத்தியர் வந்து தென்னாடு வந்து எல்லோருக்கும், ஏன்னா கும்பராசினை வணங்க வேண்டிய குருவே வந்து குருமுனிவர் அகத்தியர் தான். அகஸ்தியர் தான் அவங்களுக்கு குருவே. அப்போது இந்த அகஸ்தியருடைய வழிபாடை அவர் மேற்கொள்ளும் பொழுது மேலும் மேலும் வளர்ச்சியும் வெற்றியும் அவர்களுக்கு கிடைக்கும் என்பது உண்மை. இந்த கும்பராசினருக்கு வந்து வண்டி வாகன போக்குவரத்து சிறப்பாக இருக்கும்.
அவர்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா நீண்ட நாளாக அவர்களுக்கு இருந்த பிணி பீடை அவரை விட்டு அகலும். ஆப்ரேஷன் செய்கிற மாதிரி இருந்தாங்கன்னா அதெல்லாம் வந்து ஆப்ரேஷன் நல்லபடியாக முடிந்து, அறுவை சிகிச்சை நல்லபடியாக முடிந்து அந்த பிணியிலிருந்து விடுபட்டு வெளியே வந்து விடுவார்கள் என்பது உண்மை. அவர்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா மற்ற நடைபெறாத காரியங்கள் இவைகள் நடக்கும். குழந்தைகள் வகையில் அவர்களுக்கு பிள்ளைகள் வகையில் கல்யாணம், திருமணம் இவையெல்லாம் நடைபெறாமல் தாமதமாக இருந்தால் அவையெல்லாம் இந்த ஆண்டு நடைபெற்றும் அவர் வாழ்க்கையில் நல்லது நடக்கக்கூடிய காலகட்டங்கள் அமையும். நீண்ட நாள் உங்கள் குழந்தைக்கு செட்டில்மெண்ட் பண்ண வேண்டும், பிள்ளைகள் பேரில் வீடு வாசல் மண்மனை எழுதணும், பங்கு பாக பிரிவினை பண்ணணும், இந்த பிள்ளைக்கு இந்த சொத்து, இந்த பிள்ளைக்கு இந்த சொத்து அப்படின்னு சொல்லி நீங்கள் முடிவெடுத்து அவரவருக்கு உயில் எழுத வேண்டிய காலம் இந்த காலம். இந்த காலத்தை வந்து உயிலை நீங்கள் எழுதி வைக்கலாம். இந்த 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 நீ இந்த சொத்தை நீ வச்சுக்க, இந்த சொத்தை நீங்கள் வச்சுக்க சொல்லி உயிர் எழுத கிடையாது. எல்லாருக்குமான உயிலை எழுதி வைத்து அவர்களுக்குள் சேர வேண்டியதை சேர்த்து நிம்மதி பெருமிச்ச வேண்டிய காலம் இந்த காலம். ஓய்வு பெற்றவர்கள் ஓய்வு எடுத்துக்கொண்டு அவர்கள் ஓய்வு எடுப்பதற்காக வெளியூர் வெளிநாடு சென்று தங்கக்கூடிய காலம் அமையும். சில பேர் தன்னுடைய ஓய்வு எடுப்பதற்காக கொடைக்கானல், ஊட்டி என்ற மலைப்பிரதேசங்களில் சொந்தமாக இடம் வாங்கி வீடு கட்டி அதில் வந்து குடியேறி தன்னுடைய கடைசி காலை, அதாவது அந்திம காலை பொழுதை கழிப்பதற்காக அவர்கள் அமைத்து கொள்ளக்கூடிய குடிலாகவும் வீடாகவும் சில பேருக்கு அமைய வேண்டிய காலம் அமையும். ஆனால் சில பேருக்கு ஆசிரமமே கோயிலே அவர்களுக்கு வாசலாக அமையும், இல்லமாக அமையும். அங்கு சென்று அமர்ந்து விடுவார்கள். காரணம், அவர்களை கவனிக்கிறதற்கு ஆள் இல்லாமல், பெற்றோர்களை கவனிக்க ஆள் இல்லாமல் பிள்ளைகள் எங்கெங்கே சென்று போனோம்னா அவர்கள் ஏதாவது ஒரு ஆசிரமத்திலோ ஏதாவது ஒரு ஆலயத்தினுடைய வாயிலில் அமர்ந்து சென்று, அது சில பேருக்கு வந்து அந்த இறந்து ஒன்றும் சொல்லுவாங்க இல்லையா, காணாமல் போய் வெளியே சொல்லாமல் இந்த குடும்பத்துக்கு வந்தவன், அதாவது வாழ்ந்து கெட்ட ஒரு வரையோட்டு குடும்பம்னு சொல்லுவாங்க இல்லைங்களா, அந்த மாதிரி சில பேர் நிம்மதியை தேடி, நிறைவை தேடி, மன அமைதியை தேடி அவர்கள் ஆன்மீக சுற்றுலா மேற்கொண்டு அவர் எங்கு செல்கிறார்கள், எந்த இடம் பயணிகிறார்கள் என்று இறையை நோக்கி, இறை தேடலை நோக்கி, குருவை நோக்கி, குரு தேடலை நோக்கி அவர்கள் பயணம் ஆரம்பிக்க வேண்டிய காலம் இந்த காலம். கும்பராசியினருக்கு இந்த குரு 5க்கு வந்த உடனே அவங்களுக்கு ஞானம் கிடைச்சுன்னு சொல்லுவாங்களே, பயணம் போட்டால் கூறாமல் சன்னியாசம் சொல்லி சொல்லுவாங்க இல்லையா, அந்த மாதிரியும் சில பேர் கிளம்பிடுவாங்க. இதெல்லாம் அவங்களுக்கு வர வேண்டிய காலம் இந்த காலம். எதுவாக இருந்தாலும் இந்த 5ஆம் இடத்து குரு அவர்களுக்கு நன்மையே செய்யும். அவர் இருக்கக்கூடிய முடிவுக்கு நற்பலனை தரும். அவர்களுடைய கோரிக்கைக்கும் வேண்டுதலுக்கும் கேட்காமலேயே கொடுத்து கொண்ட குருவாக வந்து அமர்ந்து அருளை பாலித்து கொண்டிருக்கிறார். எனவே இந்த ஆண்டு அவர்களுக்கு ஒரு பொற்காலம், பொற்காலம், பொற்காலம். இன்று அவர் வணங்க வேண்டிய ஆதி கும்பேஸ்வரர், கும்பகோணத்தில் இருக்க ஆதி கும்பேஸ்வரர் ஆலயம் சென்று அங்கு வேடர் வரி என்ற கூடிய இறைவன் இருக்கிறார். அந்த கும்பநாதரை வணங்கி வழிபாடு செய்தால் இந்த குரு பெயர்ச்சி முழு பலனை தரும்.
குரு பகவானோட பார்வை 11ஆம் பாவம் லாபஸ்தானத்துல குருவனோட பார்வை விழுறதுனால கும்பராசி அன்பர்கள், நீங்கள் என்ன தொழில் செஞ்சாலும் அந்த தொழிலில் வந்து பாருங்கள் ஒரு மேன்மை, முன்னேற்றம், அந்த தொழிலில் ஒரு அபரிவிதமான வளர்ச்சி, இதெல்லாம் சாலிடாக வரும். ஹார்ட் ஒர்க் மட்டும் பண்ணுங்க. பொதுவாகவே நீங்கள் சனியனோட ராசிங்க ராசி, அதாவது பொதுவாகவே நீங்கள் சனியனோட ஆதிக்கம் பெற்ற ராசிங்க. அப்போ சனியனோட டாமினேஷன் அங்கே இருக்குது அப்படின்னாலே சின்சியாரிட்டி அப்படின்றது ஒன்று வேணுங்க. ஹார்ட் ஒர்க் அப்படின்றது ஒன்று வேணும். டெடிகேஷன் அப்படின்றது வேணும். இந்த டெடிகேஷன் டிடி காஷன்னா நாங்கள் செய்ய மாட்டோங்க அப்படிலாம் சொல்லக்கூடாது, ஓகேங்களா? டெடிகேஷன் அப்படின்றது வேணும். இது மூணும் இருந்துச்சு அப்படின்னா உங்களால் சனி பகவானால் உங்களை ஒன்றுமே பண்ண முடியாது. அவர் பண்ணவும் மாட்டார். ஏன்னா அவருக்கு வந்து பாருங்க ரொம்ப ஜென்யூனாக, சின்சியராக, ஹானஸ்டாக, டெடிகேட்டடாக, கேரக்டர் நல்ல ஒரு குட் கேரக்டராக இருக்கவங்களும் ரொம்ப பிடிக்கும். அதுக்கும் மேலே கஷ்டப்படுறவங்களுக்கு ஒரு காஃபி வாங்கி கொடுக்கறது, ஒரு சாப்பாடு வாங்கி கொடுக்கறது அவருக்கு ரொம்ப பிடிக்கும். இயற்கையாக இது எல்லாமே நீங்களும் செய்வீங்க. யாராவது கஷ்டப்படுறாங்க, பசின்னா சாப்பாடு வாங்கி கொடுப்பீங்க. அந்த ஈகை அப்படின்றது உங்கள் மனசில் இருக்கும். மற்றவங்க கஷ்டப்படுறது. இப்போ நாங்கள் பேசிகிட்டு இருக்கும்போது இது வந்து உங்கள் சுய ஜாதகத்தை பார்த்துக்கோங்க பார்த்துக்கோங்க அப்படின்னு சொல்கிறோம். நாங்கள் எங்களோட சுய ஜாதகத்தை பார்க்கணுங்க. ஏன்னா லைஃப்பில் வந்து பாருங்கள் சில பல ஒரு முக்கியமான விஷயத்தை முடிவெடுக்கும் தருணத்தில் இருக்கும். அப்போ உங்ககிட்ட நாங்கள் வந்து ஜாதகம் பார்த்துக்கலாமான்னா தாராளமாக பார்த்துக்கலாம். நான் பேசிகிட்டு இருக்கும்போதே எங்களோட வாட்ஸ்அப் நம்பர் கொடுத்துருப்பாங்க. அந்த வாட்ஸ்அப் நம்பரில் ஹாய்னு ஒரு மெசேஜ் பண்ணுங்கள். ஸ்டாஃப் உடனே ரெஸ்பாண்ட் பண்ணி அப்பாயின்மெண்ட் ஃபிக்ஸ் பண்ணி கொடுப்பாங்க, பேசிக்கலாம்.